ஒரு இளைஞன் வெளியூர் போயிட்டு திரும்பும்போது பாலைவனத்து வழியா வர வேண்டியிருந்தது. அப்போ ஒரு சுனையில நீரை பார்த்தான். ஆவலோட ஓடி போய் அந்த நீரை பருகியவன் அந்த தண்ணியோட சுவையில அளவில்லாத மகிழ்ச்சி அடைஞ்சான். குடிமக்களை சிறந்த முறையில ஆட்சி செய்யக்கூடிய தன்னோட நாட்டு மன்னனுக்கு அந்த நீரை கொடுத்தா அவர் ரொம்ப சந்தோஷம் அடைவாரு அப்படின்னு நினைச்சு தன்னோட தோல் பையில அந்த நீரை கொஞ்சமா நிரப்பிக்கிட்டு போனான். நான்கு நாட்கள் பயண முடிவுல தன்னோட ஊரை சேர்ந்தவன் அரண்மனைக்கு போய் அரசன் கிட்ட அந்த தண்ணியோட அருமை பெருமைகளை சொல்லி, உலகிலேயே இந்த மாதிரி சுவையான தண்ணி இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கும் அதை கொடுத்தான். மன்னன் கொஞ்சம் கூட தாமதிக்காம மொத்த நீரையும் குடிக்க ஆரம்பிச்சாரு. இத பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருந்த பட்டத்து ராணி, எனக்கும் அந்த தண்ணிய கொஞ்சம் கொடுங்களே அப்படின்னு கேட்டாங்க. எனக்கும் குடிக்க ஆசையா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல, அத கேட்காம மொத்த நீரையும் அவரே குடிச்சு முடிச்சிட்டாரு. பிரமாதம், உண்மையில இந்த மாதிரி ஒரு சுவையான தண்ணிய நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில குடிச்சதே இல்ல. உனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது, நீ நீடூடி வாழ்க அப்படின்னு வாழ்த்துனது மட்டுமல்லாம பரிசுகளையும் கொடுத்தாரு. இளைஞன் தன்னோட மன்னனுக்கு அந்த அதிசய நீரை கொடுத்த சந்தோஷத்துல திரும்ப போனான். அவன் போன பிறகு ராணி, என்ன இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு சுயநலமாகாது, அந்த தண்ணிய எனக்கும் கொஞ்சம் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல ராணி, நான் மொத்த நீரையும் குடிக்கல, அதுல கொஞ்சம் தண்ணி இருக்கு, நீ வேணும்னா குடிச்சு பாரேன் அப்படின்னு சொன்னாரு. அரசன் சொல்ல ஆர்வத்தோட அதை எடுத்து குடிச்சாங்க. அத குடிச்சதும், சேச்சே, என்ன தண்ணி இப்படி நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொல்லி அந்த தண்ணிய உடனடியா துப்பிட்டாங்க. அதுக்கு மன்னர் சொன்னாரு, உனக்கு அந்த தண்ணியில இருந்த சுவைதான் தெரிஞ்சுது, ஆனா அவன் என் மேல வச்சிருந்த அன்புதான் எனக்கு தெரிஞ்சுது. பாலைவனத்துல தாகம் எடுத்து அலைந்து திரிந்த ஒருவனுக்கு சாதாரண சுனை நீரே தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். அத மன்னனாகிய எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு தன்னோட தோல் பையில நிரப்பி கொண்டு வந்தான். அதனால தோலுடைய வாடையும் தண்ணில ஏறிடுச்சு, தண்ணியோட சுவையும் முற்றிலுமா மாறிடுச்சு. அவன் இருக்கும்போது இந்த தண்ணிய நான் உனக்கு கொடுத்திருந்தா நீ இப்ப நடந்துகிட்ட மாதிரிதான் அப்பவும் செஞ்சிருப்ப. அவனுடைய மனமும் வேதனை அடைஞ்சிருக்கும். அன்பை விட இந்த உலகத்துல சுவையானது வேற எதுவுமே கிடையாது. நம்மள பெரும்பாலானோர் பொருளுடைய மதிப்பை தான் எடை போடுறோமே தவிர அதுல இருக்கிற அன்பை பாக்குறது இல்ல. அப்படி செய்யறது உள்ள இருக்கிற முத்த பாக்காம சிப்பிய ஒதுக்குற மாதிரி தான். நீங்க வாழ்க்கையில அந்த மாதிரி எத்தனை முத்துக்களை தவற விட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியுமா? இனியாவது விழிச்சுக்கணும். மனித உணர்வுகளை மதிக்க கத்துக்கணும். அடுத்த முறை உங்களுக்கு யாராவது பரிசு பொருட்கள் கொடுத்தா அதனோட விலை மதிப்பை பார்க்காம, அது எவ்வளவு பெருசுன்னு பார்க்காம, அதுக்கு பின்னாடி இருக்கிற அன்பை பாருங்க.